மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan Mayam சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு பகவான், அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதைப் போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல், கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா, ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா, இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி 27/1/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்த பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான். நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், kanni, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவாக சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10 அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில அந்த காலம் மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரியாக அமைந்து விட்டார். அந்த வகையில பார்க்கும்போது நம்ம இழந்ததை திரும்ப பெறுவதோடு மூன்று பலத்தையும் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்துல மூன்று பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சிகளும் வாழ்வில் மாற்றத்தை தந்தாலும் கூட களைத்து நிற்பவனுக்கும் கலங்கி நிற்பவனுக்கும் இந்த வக்ரம்னு சொல்லுவாங்க, தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறுதல். அந்த வகையில் சனி பகவான் இப்படித்தான் விதி, இப்படித்தான் வாழ்க்கை என்று போய் கொண்டிருக்கின்ற பொழுது அப்படி இல்லை, இப்படியா மாறும் என்கின்ற ஒரு நிலை தான் மனிதனுடைய வாழ்க்கையில. அந்த இயல்பு நிலையில் அவன் மாறும் பொழுது எத்தனை மாற்றங்களாக உடல் ரீதியாக மன ரீதியாக சந்திக்கிறான். நமக்கே இப்படி இருக்குன்னா நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்வதோட கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுகின்றார். என்னுடைய அனுபவத்தில் அந்த வக்ரத்தை பொறுத்த வரைக்கும், அது குறிப்பாக சனி பகவானுடைய வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
ஒரு அருமையான வாய்ப்பாகத்தான் கருதுவேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியிலிருந்து ரோக சனியாக ஒரு காலகட்டம் Sani Bhagavan அப்படித்தான் இருக்கின்றார். அவர் எங்கே வக்கரமாகிறார்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடம் மீனத்தில், அந்த ராசிக்குள்ளேயே ஒரு வக்கரமாகின்றார். இது எந்த விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இடையில Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சொன்னாலும் கூட இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா பாதசனீஸ்வருடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரா 2 3 4, அஸ்தம் சித்திரை 1 2. அப்படி பார்க்கும்போது உத்திரா 2 3 4. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்தம், கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 1 2. கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னிராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரா 2 3 4, அஸ்தம் சித்திரை 1 2 எவ்வாறு இருக்கும் இந்த சனி வக்கர பயிற்சியில்? முதல்ல ஒன்று நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ்க்கை என்று கலங்கி போய்விடாதீர்கள். இதுதானா நம் வாழ்வில் தம் தலையில் விழுந்தது என்று அலறி போய்விடாதீர்கள், நடுங்கி விடாதீர்கள். காரணம் என்னன்னா, கர்மா இப்படித்தான் என்று இருந்தாலும் கூட நமக்கு ஒரு சக்தி இருக்கின்றது. அந்த நவ கிரகங்களில் நாயகன் Sani Bhagavan. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவன் கொடுத்தால் எவன் தடுப்பார், இவன் தடுத்தால் எவன் கொடுப்பார். இந்த வார்த்தைக்கே வாக்கியத்துக்கு சொந்தக்காரன் சனி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே, அப்பா பிள்ளைகளுக்கு இடையே, உறவினர்கள் மத்தியிலே பிரச்சனைகளை உருவாக்கி வந்த Sani Bhagavan தற்போது ஜூலை இந்த மாதம் 13 முதல் வக்ரமாகின்றார், வக்ர கதி அடைகின்றார், தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுகின்றார். இந்த Sani Bhagavan வக்ர பயிற்சியால் பெரிய நன்மைகளோ பிரச்சனைகளோ இருக்காது என்றாலும் கூட பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்காது, பெரிய பிரச்சனைகளும் நம்ம மனதையோ உடல் ரீதியாக வாட்டாது. இருந்தாலும் கூட இந்த சனி வக்ர பயிற்சியால் சில முக்கியமான நல்ல மாற்றங்களை கன்னிராசிக்காரர்கள் சந்திப்போக்க போகின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது சில முக்கியமான மாற்றங்கள்னா அந்த மாற்றம் எதில் ஏற்படும்? குடும்பத்தில், தொழிலில் நல்ல மாற்றங்களை தருவார். இது போராத நமக்கு. மதில் மேல் பூனையாக இருந்த நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இது ஒன்றும் போதுங்க நம்ம வாழ்க்கைக்கு. சனி பகவானை கையெடுத்து கும்பிடணுங்க. இந்த சனி வக்ர பயிற்சி சில முக்கியமான நல்ல மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க இருக்கின்ற தருணமும் இந்த சனி வக்ர பயிற்சி தான். சனியின் வக்ர பார்வை ராசியிலேயே விடுகிறது.
இவருடைய பார்வை இருக்க வக்ர பார்வை அந்த ராசியிலேயே விழுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், கணவர் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, பிரிந்து விடுவோமோ என்று கலங்கிய ஒரு நிலையில இந்த சனி வக்ர பயிற்சி இந்த 138 நாட்கள் அப்பா பிள்ளைகளுடைய பொருளாதார ரீதியா மன ரீதியா கடுமையான போக்கை சந்தித்து வந்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரம் சுற்றி நடப்பதை புரிந்து செயல்படுங்கள். அதாவது சுற்றி நடப்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இதுதான் இந்த kanni ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில நான் சொல்ல போறேன். சுற்றி நடப்பதை, சூழ்நிலையை அனுசரித்து போங்க. அதைத்தான் Sani Bhagavan உங்களுக்கு தரப்போகிறேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை நீங்க அனுசரித்து போயிட்டீங்கன்னா போதும். கடுமையான புயல் தென்னை மரம் சாய்ந்து விடுகின்றது. அதே நானும் வளைந்து நெளிந்து அதுதாங்க வேணும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. நம்முடைய கவலையும் கண்ணீரும் பிறரிடம் சொல்வதனால எந்த பலனும் இல்லை. அவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு நடந்து கொண்டிருக்கின்றார். அருமையான ஒரு வார்த்தைங்க. வெறும் ஜோதிடம் மட்டும் சொல்லிட்டு போனா போறாதுங்க. இந்த வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க. சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பதற்கான சந்தர்ப்பத்தை Sani Bhagavan இந்த சனி வக்ர பயிற்சியில kanni பாடம் நடத்தப் போகின்றார். எந்த சூழ்நிலை வந்தாலும் கலங்கி போகாதீர்கள். ஒருவர் பின்னால நின்று உங்களுக்கு உதவுறாரு. அதுதான் இந்த 138 நாட்டில் Sani Bhagavan. அதே நேரத்தை பார்த்தா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்ல போனவங்க ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி, ஒரு கிரகத்தினுடைய வக்ர நிலை மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று பண உறவை தரப்போகின்றார். அபரிதமான செல்வ வளத்தை தரப்போகின்றார். யாரிடமும் சென்று நிற்காத ஒரு நிலையை தரப்போகின்றார். தட்டு தடுமாறிய தொழிலை தூக்கி நிறுத்தி நிற்க வைக்கின்ற போகின்றார். அந்த வகையில களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு பக்க பலமாக சனி பகவானுடைய கெடுபலனில் இருந்து காக்கின்ற ஒரு கவசமாக இந்த காலகட்டத்தில் இருக்க போகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆறில் இருக்கும் ராகுவும் 12இல் இருக்கும் கேதுவும் நல்ல யோகங்களை தரப்போகின்றார். என்னுடைய அனுபவத்துல இந்த ராகுவும் கேதுவும் இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய யோகங்களை தரக்கூடியதுனால தான் அவனுக்கு யோகக்காரங்க. அனுபவத்தை தர எல்லாம் ஞானகாரகன் நான் சொல்ல மாட்டேன். இந்த காலகட்டத்தில் கலியுகத்துல ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய அனுபவத்தை தரக்கூடியவன் கேது தானே. அந்த அனுபவக்காரன் என்று தான் நான் சொல்லுவேன். இந்த யோகமும் அனுபவமும் அற்புதமான பலனை தருகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. 6இல் இருக்கும் ராகுவும் 12இல் இருக்கும் கேதுவும் எதிர்பாராத சில வெளிநாடு வெளிமாநில சென்று பொன்பொருளை ஈட்டுகின்ற, உயர்ந்த நிலையை அடைகின்ற, இழந்ததை திரும்ப பெறுகின்ற நல்ல வாய்ப்புகளை தரப்போகின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா வெளிமாநில பயணங்களை தருவார். அதே நேரத்தில் வாங்கிய கடனை அடைப்பதில் இந்த சனி பகவான் மாதிரி யாரும் இல்லைங்க. கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்லுவாங்க இல்லையா? அந்த கடன்ங்க ருணம்னு சொல்லுவாங்க. ரணம்னா புண்ணுங்க, நோய்ங்க. ருணம்னா கடன். அந்த ருணம் வருவதற்கும் அந்த ருணம் நம்மை விட்டு விலகுவதற்கும் சனி பகவான் ஒரு காரணம்.
இந்த 138 நாட்களில் Sani Bhagavan ரணம் ருணம் ரெண்டிலிருந்து விடுதலை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் kanni. அதே நேரத்தில் பார்த்தா 10ல் இருக்க குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் ஒருத்தர் தாங்க. இந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 10ல் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, கொஞ்சம் அடி வயிற்றுல லேசாக பயமாறி வரும். எது செஞ்சாலும் இது தப்பாக போயிடுமோ, இது தவறாக போயிடுமோ, இவங்க தப்பாக பேசுவாங்களோ அப்படிலாம் கவலைகள் வரத்தான் செய்யும். கவலையே பட வேண்டாம். காரணம், வக்ரசனி இறுதியில் குரு 10ல் சஞ்சரிக்கம் செய்கிற ஒரு காலகட்டம். ஆக kanni இது பொற்காலம் என்று சொல்லுவேன். நல்லா பார்த்துக்குங்க, இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வக்ரசனி, இந்த வக்ர பகவானுடைய சனி பகவான இறுதியில் குரு 11ல் சஞ்சரிக்கம் செய்கின்றார். ஆக இந்த காலகட்டம் kanni ஒரு பொற்கான ஒரு காலகட்டம், அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் குரு பகவான் 10ல் சஞ்சரிப்பது கொஞ்சம் கவலையை தந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் கொஞ்சம் அந்த அவர் தருகிற அந்த கவலையை ஆற்றுகின்ற அருமருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா Sani Bhagavan தான். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், தட்டு தடுமாறிய வாழ்க்கையில் நிம்மதி தருகின்ற ஒரு தருணம் kanni இந்த சனி வக்ர பயிற்சி. அதாவது எடுத்து வைக்கின்ற அடியாக இருந்தாலும் சரி, எடுத்து வைக்கின்ற முயற்சியாக இருந்தாலும் சரி, எடுத்து வைக்கின்ற செயலாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். காரணம், கண்டக சனியிலிருந்து ரோக சனியாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு முக்கியமான நிகழ்வை நான் kanni சொல்லணும். அதாவது இதுவரை ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கும் சனி கலத்தரஸ்தானத்தையும் 7ஆம் பார்வையாக ராசியையும் 10ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அதாவது எதிர்பாராத சந்தர்ப்பம், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத முன்னேற்றம். இந்த எதிர்பாராதன்னு சொல்லுவாங்க இல்லையா, அடுத்தடுத்து நன்மைகளை தரக்கூடிய ஒரு அருமை. ஏன்னா சனி பகவானுடைய அந்த 3 7 10, இந்த 3 7 10 அற்புதம். குறிப்பாக 7ஆம் பார்வையாக ராசியையும் 10ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தையும் பார்க்கிற அற்புதம். இந்த உறவு பலப்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவருடைய ஒரு அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. மன ரீதியாக மட்டும் இல்லை, உடல் ரீதியான அந்யோன்யம் பலப்படுகிற அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இது வரைக்கும் ஒத்துழைக்காத சக தோழர்களும் தொழிலாளர் நண்பர்களும் ஒத்துழைக்கின்ற அருமையான சந்தர்ப்பம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்வேன். புதிய முயற்சிகள் எடுக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டக சனி ஆதிக்கம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காலம் தான். என்னதான் இருந்தாலும் சனி வக்கரமாக இருந்தாலும் கண்டக சனியினுடைய காலகட்டம் தானே. குறிப்பாக சார் எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு சொல்லை செயலாக்கி வெற்றியை காட்டக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அவரை தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் துணிவு தன்னம்பிக்கையும் குறைந்தாலும் கூட அந்த துணிவையும் தன்னம்பிக்கையும் தருகிற ஒரு அருமையான காலம் இந்த சனி வக்ர பயிற்சி kanni. அருமையான வாய்ப்புங்க. அதாவது இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு நிலையாக இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரைக்கும் கவனமாக இருந்து விட்டாலே போதும். இந்த சனி வக்ர பயிற்சியில் முடிந்தால் ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்து வாருங்கள். காரணம், பாதசனீஸ்வரர் பக்குவமாக பதமாக உங்களுக்கு துணை இருப்பார். எந்த குறைபாடும் இல்லை. ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 138 நாள் ஒரு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதே நேரத்தில் திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சனி வக்ர பயிற்சியில கன்னிராசிக்கு தருகின்றார். குறிப்பாக தொழிலை அதிக முதலீடு செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர். அந்த முதலீடு செய்வதற்கான பொருளாதார முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் தருவார். என்னை பொறுத்தவரை கவனமாக, நிதானமாக, பொறுப்பாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த சனி வக்ர பயிற்சி கன்னிராசி.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.